சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகி தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி கோவையிலே முதல் முறையாக திருவிளக்கு திருவிழாவாக ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜையானது சீரோடும் சிறப்போடும் இங்கு வளாகத்திலே நடைபெற்றிருக்கிறது. கொடிசியா வளாகத்திலே இந்த நல்ல விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து தலைமையேற்று சிறப்பித்திருக்கிற நம்முடைய பாராட்டுதலுக்கும் எழுத அன்புக்கும் உரிய பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, நம்முடைய பாராட்டுக்குரிய செஞ்சேரிமலை திருநாவுக்கரசர் மடத்தினுடைய தவ திரு முத்து சிவராமசாமி அடிகள் அவர்களே, இந்த வழிபாட்டை இங்கு வந்து நடத்தி கொடுத்திருக்கின்ற காமாட்சிபுர ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களே, இது சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய சஞ்சீவி உள்ளிட்ட குழுவினர்களே, இந்த ஆயிரத்தி எட்டு வழக்கு வழிபாட்டில் அமர்ந்திருக்கின்ற மகளிர்களே, இங்கு சமுதாயத்திலே நற்பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற ஐம்பத்தி ஒரு மகளிர்களுக்கு மகாசக்தி விருதுகள் எல்லாம் பெறுவதற்காக இங்கு கூடியிருக்கின்ற பெருமக் மகளிர்களே, இங்கு சிறப்பான முறையிலே இதில் பங்கேற்றிருக்கின்ற அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டும், நம்முடைய வழிபாடுகளிலே ஒரு சிறப்பாக போற்றப்படுவது இந்த தீப வழிபாடு மங்களம் பொருந்தியதாக போற்றப்படுகின்றது. நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் சொல்கின்ற பொழுது, தூயோமாய் வந்து தூமலர் தூவித்தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய வழியும் நின்றாகும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் என்பாவா என்று சொல்லுவார். நெருப்பிலே படுகின்ற பொருளானது தன்னோடு சேருகின்ற பொருளை தூய்மைப்படுத்துவதற்குரியதாக போற்றப்படுகின்றது. அப்படி நெருப்பினுடைய வடிவமாக இறைவனை இந்த இடத்திலே எல்லா தெய்வங்களும் உறைந்திருப்பதாக போற்றுகின்றோம். கீழே இருக்கின்ற திருவிளக்கினுடைய கீழ்ப்பாகம் ருத்திரனா நம்முடைய பிரம்மாவாகவும், தண்டுப்பாகம் திருமாலாகவும், மேலே இருக்கின்ற பாகம் ருத்திரன் என்று சொல்கின்ற சிவபெருமான் என்று சொல்கின்ற மூன்று பாகங்களாக போற்றப்படுகின்றது. இந்த மூன்று பாகங்களிலேயும் மூன்று அன்னையர்கள் எழுந்தருளுகின்றார்கள். ஆகவே விளக்கு வழிபாட்டை வணங்கினால் எல்லா தெய்வத்தையும் வணங்கிய பேறு கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் இன்றைய நாள் ஒரு சிறப்பு பொருந்தியதாக வைகாசி விசா விசாகம் பௌர்ணமி நாளாக போற்றப்படுகின்ற இந்த நாளில் இந்த விளக்கு வழிபாடு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றிருக்கின்றது. இதில் பங்கு பெற்ற அனைத்து மகளிர்களும் அவருடைய குடும்பங்களும் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, இன்று இயற்கையே இந்த இடத்திலே நல்ல மழை பொழிந்து நிலம் குளிர்ச்சி அடைந்திருக்கின்றது. ஆகவே எங்கெல்லாம் இறை சக்தி இருக்கின்றதோ அங்கு இறைவன் வீற்றிருந்து அருள்மழை பொழிவார் என்று போற்றுவார்கள். அந்த வகையிலே இந்த இடத்திலே மட்டுமல்ல குளிர்ச்சி பொருந்தி நல்ல மழை பொழிந்திருக்கின்றது என்பதே இதற்கு நல்ல ஒரு உதாரணமாக இருக்கின்றது. ஆகவே வழிபாட்டிலே கலந்து கொண்ட அனைவரும் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி, அடுத்தது செஞ்சேரிமலை அடிகள் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளாலே இப்படி ஒரு நல்ல திருவிளக்கு வழிபாட்டினை ஏற்பாடு செய்திருக்கின்ற
ஆதீனங்கள் ஆசி என்பது வாழ்க்கையில் கிடைக்கின்ற அபூர்வமான நிகழ்வு. அனைவரும் தயவு செய்து அமைதியாக இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தீர்கள் என்றால்
திருவிளக்கு வழிபாடு என்பது நாம் அகத்திலே இருக்கக்கூடிய அறியாமை நீங்கி அறிவு ஜோதியாக விளங்கக்கூடியதுதான் திருவிளக்கு வழிபாடு. அப்படிப்பட்ட திருவிளக்கு வழிபாட்டினை ஒரு பெரிய ஏற்பாடாக செய்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை அழைத்து செய்திருக்கின்ற இந்த விழா குழுவினர்களை மீண்டும் வாழ்த்துகின்றோம். இதில் கலந்து கொண்டவர்கள் இங்கு விளக்கு பூஜை பண்ணுவது மட்டுமல்லாமல் திருக்கோவில் சென்று எங்கெல்லாம் கோவில் விளக்கில்லாமல் இருக்கின்றதோ அங்கெல்லாம் விளக்கு ஏற்றி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வழிபாடு ஒவ்வொரு வழிபாடுகளும் தீபாவளி திருவிளக்கேற்றுதல், கார்த்திகை ஜோதி திருவிளக்கேற்றுதல், பொங்கல் திருவிளக்கேற்றுதல், இப்படி ஒவ்வொரு பண்டிகைகளும் திருவிளக்கு இல்லாமல் எந்த வழிபாடும் நடைபெறாது. அப்படிப்பட்ட திருவிளக்கு வழிபாட்டினை செய்திருக்கின்ற இந்த விழா குழுவினர், அதில் பங்கு கொண்டிருக்கின்ற அன்னையர் பெருமக்கள், இதில் விருது பெறக்கூடிய அன்னையர்கள் அனைவருக்கும் பெருமானுடைய திருவருள் எல்லா நலன்களும் நல்க வேண்டி இதில் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அபிராமி கடைக்கண்களே என்று அபிராமி பட்டருடைய வாக்குக்கேற்ப நீங்கள் நம்ம வாழ்வில் எல்லா நலன்களும் பெற வேண்டும். அதைத்தான் சுந்தரமூர்த்தி சாமிகள் ஒரு செல்வம் இருந்தால் மட்டும் போதாது, அதை எப்படியெல்லாம் நாம் பயன்படுத்த வேண்டும், அந்த பயன்பாட்டையும் இறைவன் கொடுக்க வேண்டும். அதெல்லாம் ஒரு பாடலில் சொல்கிறார், பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்ன என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன நன்மை என்றறியொன்னா எம்மானை, எழில் வந்த பிரானை, அன்னம் வைகும் வயற்பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே என்று சொல்வார்கள். நமக்கு பொருள் இருந்தால் மட்டும் போதாது, அதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பும் கிடைக்க வேண்டும். நல்ல பூசணிக்காய் அல்வா நல்லா இருக்கு, அல்லது கிருஷ்ணா ஸ்வீட்டு மைசூர்பா நல்லா இருக்கும் சாப்பிடறதுக்கு. ஆனால் சுகரு மூ இரநூத்தி நாற்பது இருந்துன்னா சாப்பிட முடியுமா? முடியாது. அதை சாப்பிடக்கூடிய உடல்நிலையும் நல்லா இருக்கணும், நல்லா எல்லா வசதியும் இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்க முடியாது. எங்கே இருக்கலாம்? எமர்ஜென்சியில் படுத்துட்டு இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்ததுன்னா பொருளால் எந்த பலனும் கிடையாது. அந்த பொருளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பையும் இறைவன் தான் கொடுக்கணும். அப்படிப்பட்ட வாய்ப்பை எப்படி இறைவன் கொடுப்பார்னா, இது போன்ற வழிபாடுகளை செய்து அதன் பலனாக நம்ம அந்த வாய்ப்பை பெற வேண்டும். உரிய காலங்களில் நம்மளுக்கு எல்லா செயலும் நடக்கணும். பசிக்கிற போது சாப்பாடு வேணும், பருவம் வந்த போது திருமணம் நடக்கணும், திருமணம் முடிஞ்ச உடனே என்ன வேணும்? குழந்தை செல்வம் வேணும். அந்த குழந்தை செல்வம் நல்லா படிக்கணும், படிப்பு முடிஞ்சால் வேலை கிடைக்கணும், அரசியலுக்கு போனால் நல்லா மந்திரி பதவி கிடைக்கணும், மந்திரி பதவி நிர நிரந்தரமாக இருக்கணும். இப்படி எல்லாம் வேணும்னாக்கா இது போன்ற வழிபாடுகளை செய்து அதன் பலனாக நீங்கள் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். போற்றியோ நமச்சிவாய். அடுத்ததாக இருபத்தி ஐந்தாவது சன்னிதானங்கள் அருளாசி வழங்க அன்போடு சாமிகள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
திருச்சிற்றம்பலம். விளக்கினை ஏற்றி வெளியினை அறிமின், விளக்கின் முன்னே வேதனை மாறும். விளக்கினை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர்தாமே. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் இன்று திருவிளக்கு திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கலாச்சாரத்தை கொண்டாடும் விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இத்தகைய நல்ல விழாவிலே எழுந்தருளி அருளாசி வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் தொழுதகை தோழமைக்கும் உரிய சிரவையாதீனம் அடிகள் தகு பெருந்தகை அவர்களே, தென்சேரிமலை ஆதீனம் அடிகளார் அவர்களே, பஞ்சலிங்கேஸ்வர அடிகளார் அவர்களே, வந்து சென்றிருக்கக்கூடிய அவிநாசி அடிகளார் அவர்களே, நம்ம எல்லாம் இங்கே ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பான முறையிலே ஆயிரத்தி எட்டு விளக்கு வழிபாடுகளை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய கேலக்சி மீடியாவை சார்ந்த சஞ்சீவி, பிரகாஷ் உள்ளிட்ட விழா ஏற்பாட்டாளர்களே, அன்புளம் சார்ந்த அன்னையர்களே, பண்புளம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளே, நாம் அனைவரும் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய சன்னிதானங்கள் எல்லாம் இங்கே அருமையான முறையில் நமக்கு வழிகாட்டினார்கள். ஒன்னே, வழிபாடு செஞ்சா கை மேல பலன் என்பதை நம்முடைய சன்னிதானங்கள் சொன்னார்கள். அதுக்கு என்ன உதாரணம், பத்து நாளாக நாம் ரொம்ப வெயிலில் வெக்கையாக இருந்துட்டு இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ குழுக்குள்ள இருக்கக்கூடிய அளவில் நாம் பே இந்த வழிபாடு முடிக்கின்ற போது அப்படி வெளியில் தொந்தரவாகவும் இல்லாமல் அதே சமயத்தில் நல்ல மழை பெய்ந்ததை சொன்னார்கள். அதே மாதிரி நம்முடைய சாமி பேசுகின்ற போது சொன்னாங்க, எல்லாம் விளக்குகள் இன்னைக்கு விளக்கேற்றினா மட்டும் பத்தாது, மற்ற இடத்துலையும் ஏற்றோன்னாங்க. இப்பெல்லாம் சஞ்சீவி என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறாருன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரே ஊர்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிடாம ஒவ்வொரு பகுதியிலிருந்து நாற்பது பேர், முப்பது பேர், ஐம்பது பேர்னு கூப்பிட்டுக்கிறார்.
Sir welcome sir.
ஒரு கால் லிட்டர் எண்ணெய் இருந்தால் போதும். உள்ளூரில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு எல்லாமுக்கு நான் ஒன்றாந்தேதி நான், ரெண்டாந்தேதி மூணு நான் எப்படின்னு ஒவ்வொருத்தரும் எடுத்து வச்சுட்டு நம்ம ஊர் கோயிலெல்லாம் விளக்கேற்ற வேணும். விளக்கிட்டார் வேறு சொல்லி மெய்நெறி ஞானமாகும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே அந்த விளக்குகளை ஏற்றக்கூடிய வகையில் நாம் எல்லாரும் அந்த அந்தந்த பகுதியில் விளக்கேற்றணும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோயிலில் இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் வைகாசி விசாக பௌர்ணமி அன்னைக்கு நாம் இங்கே இந்த விளக்கு வழிபாடு செஞ்சிருக்கிறோம்.
Sir no sir.
இனி அடுத்த மாதத்துலேருந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்களோ அந்த ஊரில் சின்ன அளவில் விளக்கு வழிபாடு செஞ்சால் போதும். ஒன்றும் பெரிய செலவில்லை, பெரிய கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க வீட்டிலேருந்தே விளக்கு கொண்டாந்துக்கிறது, அவங்க வீட்டிலேருந்தே ஒரு நாம மஞ்சள் அரிசி கொண்டாந்துக்கிறது, அவங்கவுங்க வீட்டிலிருந்தே குங்குமம் கொஞ்சம் கொண்டாந்துக்கிறது, பூ கொஞ்சம் கொண்டாந்துட்டோம் அப்படின்னா உட்காந்துக்கிறது, விளக்கேற்றி வச்சு கடவுள் அதில் வாங்கன்னு மனசார கும்பிட்டு ஓம் சோதியே போற்றின்னு ஒரு முப்பத்தாறு தடவை அச்சதை பண்ணி அச்சதையால் போடுறது. ஓம் சுடரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தாறு தடவை குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறது. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி அப்படின்னு முப்பத்தாறு தடவை பூவாலையோ தலையாலையோ அர்ச்சனை பண்ணால் நூற்றி எட்டு ஆச்சு. முடிஞ்ச பின்னால ஏதாவது ஒரு நைவேத்தியம், ஒரு பொரியோ அல்லது பா சக்கரை பொங்கலோ சுண்டலோ சாமிக்கு வச்சிட்டோம்னா நமக்கு அந்த விளக்கு வழிபாடு சிறப்பான முறையில் இறைவன் ஏற்றுக்கொள்ளுவான். அந்த அரிசியை கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் நம்ம வீட்டுக்கு வந்தானாலும் இல்லைங்கிற மாதிரி அன்னதானம் பண்ணலாம். குங்குமத்தை கொண்டு போய் வச்சிட்டோம்னா நான் வச்சுட்டு நெத்தியில் வச்சுட்டு நான் வெளியில் போனோம்னா போன காரியமெல்லாம் வெற்றி அடையும். அந்த பூவை கொண்டு போய் சாமியினுடைய திருவடியில் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா சாமியினுடைய திருவருள் கிடைக்கும். இதை கோயிலில் செய்கிற மாதிரியே என்ன பண்ணலாம், வீடுகள்லேயும் ஒரு அஞ்சாறு வீட்டுக்கார பக்கமாக இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு ஒரு வீட்டில், அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இன்னொரு வீட்டில் அப்படின்னு சொல்லி செஞ்சீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் தெய்வீக சக்தி இருக்கும். எங்கே தெய்வீக சக்தி இருக்குதோ அங்கே தீமைகள் இருக்காது. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, காலாகாலத்தில் எல்லா வகையான நல்ல செயல்கள் நடக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், நோயற்ற வாழ்வு இருக்கும், நல்லா மழை பெய்யும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையில் இந்த விளக்கு வழிபாட்டில் கலந்து கொண்டவர்கள் இதை ஒரு முன்னோட்டமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய ஊர்களிலே பௌர்ணமி நாளிலேயும் இல்லங்களிலே நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் செய்து எல்லாம் வல்ல தெய்வங்களுடைய திருவருளாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமன் அகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் உள்ள தெய்வங்களுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்த்துகின்றோம். இத்தகைய நல்ல நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த சஞ்சீவி பிரகாஷ் தனிப்பட்ட முறையில் நல்ல முயற்சி எடுத்து செஞ்சிருக்காங்க. ஆசை சாமிகளுடைய ஆசீர்வாதத்தோட அருமையான முறையில் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்கள். இதுபோல நீங்கள் ஒவ்வொரு வருஷமுமே இந்த திருவிளக்கு திருவிழாவை நடத்த இறைவன் அருள் புரியணும்னு அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.
நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் தலைமை அறங்காவலர் திரு சுந்தர் சார் அவர்கள் உங்கள் முன்னே வந்திருக்கிறார். உங்கள் பலத்த கரவொலியோடு இந்த மகாசக்தி விருதுகளை அவரது முன்னிலையிலும் ஐந்து ஆதீனங்கள் அவர்களின் முன்னிலையிலும் வழங்க இருக்கின்றோம். தயவு செய்து உங்களுக்கு வழங்கப்படும் அந்த இலவச தாம்பூல பைகள் மீண்டும் வழங்கப்படும். ஆகவே அனைவரும் அமைதியாக இந்த அரங்கத்தில் இருந்தால் உங்கள் அனைவருக்கும் அது வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இல்லை, இது வந்து விருதுகள் துவங்க இருக்கின்றன. அதற்கு முன்பு ஆதீனங்களுக்கு நமது சிறப்பு செய்யப்படுகிறது. திரு சுந்தர் சார் அவர்கள் ஆதீனங்கள் அவர்கள் அனைத்து ஆதீனங்களுக்கும் உங்கள் முன்னால் இப்பொழுது சிறப்பு செய்கின்றார். ஐயா பேரூர் வரதாசன்.